குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாசாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. AstroTV ஆதி நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய பதிவில் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்தில் என்னென்ன பலன்கள் நடக்க இருக்கிறது என்பதை பற்றித்தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு விசுவாசு வருடம் ஆவணி மாதம் 16ஆம் தேதி முதல் புரட்டாசி மாதம் 14ஆம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை. மகர ராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாத கிரக நிலவரங்களை பார்த்தோமானால் ராசிக்கு 2ஆம் இடத்திலே ராகு, 3ஆம் இடத்துல சனி, 6ஆம் இடத்துல குரு பகவான், 7ஆம் இடத்துல சுக்கிரன், 8ஆம் இடத்துல சூரியன் புதன் கேது, 9ஆம் இடத்துல செவ்வாய் சஞ்சரிக்கிறார்கள். அதே போல் இந்த மாத கிரக பயிற்சிகளை பார்த்தோம்னா செப்டம்பர் 13ஆம் தேதி செவ்வாய் ராசிக்கு 10ஆம் இடத்துல அமர இருக்கிறார். செப்டம்பர் 14ஆம் தேதி பாருங்கள் சுக்கிரன் ராசிக்கு 8ஆம் இடத்துல அமர இருக்கிறார். செப்டம்பர் 15ஆம் தேதி புதன் பாருங்க ராசிக்கு 9ஆம் இடத்துல வலுவாக அமர இருக்கிறார். செப்டம்பர் 17ஆம் தேதி சூரியனும் பாருங்க ராசிக்கு 9ஆம் இடத்துல அமர இருக்கிறார். இதுதான் பாருங்க இந்த மாத கிரக பயிற்சிகள். இப்போ மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் பாருங்க. மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் உங்கள் ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடியவர் சனி பகவான் ராசிக்கு 3ஆம் இடத்துல அமர்ந்து லாபாதிபதி செவ்வாயினுடைய பார்வை பெறுகிறார். அப்போ உங்கள் ராசிக்கு அதிபதியை லாபாதிபதி பார்க்கறதுனால பாருங்கள் லாபத்துக்கு குறைவு இருக்காது. அதே போல் மகர ராசிக்காரர்களுக்கு செப்டம்பர் 13ஆம் தேதிக்குள்ளே உங்கள் ராசிக்கு அதிபதியை லாபாதிபதி பார்க்கறதுனால நீண்டகால ஆசைகள் நிறைவேறும் அப்படின்னு சொல்லாங்க. அதாவது இந்த இழுபறியாக இருந்த காரியங்கள் எல்லாம் செப்டம்பர் 13ஆம் தேதிக்குள்ளே நடந்தேறும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் உங்கள் ராசிக்கு அதிபதியை செவ்வாய் பார்க்கறதுனால அவர் 4ஆம் அதிபதிங்கிறதுனால குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்கள் நன்மையில் முடியும். அதே போல் உயர்கல்வி படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த ஆசைகள் பூர்த்தியாகும். சொத்து வகையில் யோகம் உண்டு. ஒரு சிலர் புதுசாக இடம் வாங்கலாமா, வீடு கட்டலாமா, அல்லது கார் வாங்கலாமா அப்படிங்கிற ஒரு யோசனையை கொடுக்குங்க உங்கள் ராசிக்கு அதிபதியை செவ்வாய் பார்க்கறதுனால. மேலும் உங்கள் ராசிக்கு அதிபதியை பாருங்கள் செவ்வாய் பார்க்கறதுனால அதிகார தொழில் அமையும். ஒரு சிலருக்கு அதிகாரத்துறையில் இருப்பவங்களுக்கு யோகம் கிடைக்கும், மருத்துவத்துறையில் இருக்கவங்களுக்கு யோகம் கிடைக்கும். அதே போல் போலீஸு, இராணுவம் போன்ற துறையில் இருப்பவங்களுக்கெல்லாம் நல்ல அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். உங்கள் ராசிக்கு அதிபதியை செவ்வாய் பார்க்கறதுனால செப்டம்பர் 13ஆம் தேதி வரையும் ரொம்ப ஸ்பீடாக இருப்பீங்க. எந்த ஒரு காரியத்தையும் குயிக்காக முடிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். 2ஆம் இடத்துல ராகு இருக்கிறாருங்க. பாருங்கள், 2ஆம் இடத்துல ராகு இருக்கிறதுனால ஒரு சிலருக்கு பற்களில் வலி, கண்களில் ஏதாவது பிரச்சனை, கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை இதெல்லாம் கொஞ்சம் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் 2ஆம் இடத்துல ராகு இருக்கும்போது பாருங்கள் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே போல் குரு பகவான் பாருங்கள் 6ஆம் இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். குரு பகவான் 6ஆம் இடத்துல அமர்ந்து பாருங்கள் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்த்து கொண்டே இருக்கிறார். உங்களுக்கு பணப்புழக்கம் வந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பணப்புழக்கத்துக்கு குறைவு இருக்காதுங்க குரு பகவான் 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால.
அதே போல் இந்த மாதம் பாருங்கள், மகர ராசிக்காரர்களுக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். செப்டம்பர் 14ஆம் தேதி வரையும் சுக்கிரன் உங்கள் ராசியை பார்ப்பாருங்க. சுக்கிரன் ராசியை பார்க்கறதுனால பாருங்கள், உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். சொந்தமாக தொழில் செய்கிறவங்க, வியாபாரம் பண்ணக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு புது வேலை கிடைக்கும். ஏன் அப்படின்னா 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் உங்கள் ராசியை பார்க்கறதுனால ஒரு சிலருக்கு நல்ல ஒரு நிறுவனத்தில் வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் ஒரு சிலருக்கு நல்ல வரன் அமைவதற்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் காதல் கைகூடும் அப்படின்னு சொல்லலாங்க. மகர ராசிக்காரர்களுக்கு 5ஆம் அதிபதி 7ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்வது. அதே போல் குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்கள் நன்மையில் முடியும். ஒரு சிலர் நல்ல ஒரு பெரிய புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வரக்கூடிய யுகத்தெல்லாம் கொடுக்கும் சுக்கிரன் ராசியை பார்க்கறதுனால. சுக்கிரன் ராசியை பார்க்கறதுனால கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒற்றுமை அதிகரிக்கும். அதே போல் பிரிந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். அவரவர் செய்கின்ற தொழில் மூலம் நல்ல ஒரு வளர்ச்சியை பார்க்க முடியும் சுக்கிரன் ராசியை பார்க்கறது. இன்னும் சொல்ல போனால் மகர ராசிக்காரர்களுக்கு முதல் தர யோகாதிபதி அப்படின்னு சொன்னால் சுக்கிரன் தாங்க. அவர் வந்து செப்டம்பர் 14ஆம் தேதி வரையும் உங்கள் ராசியை பார்க்கறதுனால உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். அதே சுக்கிரன் பாருங்க, ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு போகிறார். எப்போன்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 14 தேதிக்கு அப்புறம் சுக்கிரன் 8ஆம் இடத்துல அமர்வாருங்க. சுக்கிரன் 8ஆம் இடத்துல அமர்வது நல்லது தான். இருந்தாலும் செப்டம்பர் 28, 29, 30 இந்த தேதிகளில் சுக்கிரனும் கேதுவும் பாருங்கள் ஒரே சாரத்தில் இருப்பாங்க. அப்போ செப்டம்பர் 28, 29, 30 இந்த தேதிகளில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் எந்த முடிவு எடுத்தாலும் அது பாருங்கள் உங்களுக்கு தவறாக தோன்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் மேல் அதிகாரிகளை பகைத்து கொள்ளக்கூடாதுங்க செப்டம்பர் 28, 29, 30 இந்த தேதிகளில். மேலும் பாருங்கள், சூரியன் 8ஆம் இடத்துல இருக்கிறார். சூரியன் 8ஆம் இடத்துல வந்து 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால பேச்சினால் பாருங்கள் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் வரும். வீண் விவாதங்களை தவிர்க்கணுங்க செப்டம்பர் 17ஆம் தேதி வரையும். செப்டம்பர் 17ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். ஏன் அப்படின்னா 8ஆம் அதிபதி 9ஆம் இடத்துல அமரக்கூடிய காலம் உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதே போல் புதன் பகவான் பாருங்கள் உங்களுக்கு ராசிக்கு 8ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். புதன் 8ஆம் இடத்துல இருப்பதும் சிறப்பு தான். ஏன் அப்படின்னா சுக்கிரன் புதனுக்கெல்லாம் 8ஆம் இடம் ஒரு வலுவான இடம்தான். மேலும் செப்டம்பர் 7, 8, 9, 10 இந்த தேதிகளில் பாருங்கள் உங்களுக்கு அதாவது பாக்கியாதிபதினு சொல்லக்கூடியவர் கேதுவோட நெருக்கமாக இருப்பார். இந்த காலகட்டத்தில் அதாவது செப்டம்பர் 7, 8, 9, 10 இந்த தேதிகளில் பணப்புழக்கம் கொஞ்சம் குறைவாக இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் செப்டம்பர் 15 தேதிக்கு அப்புறம் புதன் பாருங்கள் பாக்கியஸ்தானத்தில் அமர இருக்கிறார். அதாவது நிறைய உதவிகள் உங்களை தேடி வரும். எதிர்பார்த்தது எல்லாம் நடக்குங்க. மகர ராசிக்காரர்களுக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவானை உங்கள் ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் பார்வையிடுகிறார். அப்போ செப்டம்பர் 15 தேதிக்கு அப்புறம் ஏதாவது வெளிநாடு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த ஆசைகள் பூர்த்தியாகும். அதே போல் பிரசித்தமான ஏதாவது புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வரக்கூடிய யோகத்தை கொடுக்கும். அதே போல் தகப்பனார் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அதே போல் பணப்புழக்கம் அதிகரிக்கும். செப்டம்பர் 15 தேதிக்கு அப்புறம் அமோகமான பண வரவுகளை பார்க்க முடியும் மகர ராசிக்காரர்கள்.
ஏன் அப்படின்னா பாக்கியாதிபதி வலுப்பெறுகிறார். அப்போ செப்டம்பர் 15ஆம் தேதியிலேருந்து ஒரு 20 நாள் ஒரு அதிர்ஷ்டமான நாளாக விளங்கும் மகர ராசிக்காரர்களுக்கு. உங்கள் ராசிக்கு அதிபதியை யோகாதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான் பார்வையிடுவதனால பாருங்கள், உதவிகள் ஒத்தாசைகள் உங்களை தேடி வரும். அதாவது வராத பணமெல்லாம் இந்த காலகட்டத்தில் வந்து சேருங்க மகர ராசிக்காரர்களுக்கு செப்டம்பர் 15 தேதிக்கு பிறகு. மொத்தத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் பாருங்கள், உங்கள் ராசிக்கு அதிபதியை செப்டம்பர் 15 தேதிக்கு அப்புறம் புதன் பகவான் பார்வையிடுவது மிகச்சிறந்த பலன்களை பார்க்க முடியும். இந்த மாதம் பாருங்கள், செப்டம்பர் 15 தேதிக்கு அப்புறம் பெருமாள் வழிபாடு உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். அடுத்து மகர ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இப்போ மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் சந்திராஷ்டமம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 18, 19, 20 இந்த தேதிகளில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. இந்த தேதிகளில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சந்திராஷ்டம தினங்களில் தான் நம்முடைய உடல்காரகன் மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் 8ல் மறையும் பொழுது நம்ம உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அந்த நாட்களில் பாதிப்படைவோம். அந்த நாட்களில் தாங்க இந்த பதட்டம், படபடப்பு, தெளிவில்லாத நிலை, மனக்குழப்பம் இதெல்லாம் கொடுக்கும். அதனால தான் சந்திராஷ்டம தினங்களில் புது முயற்சிகள்லாம் தவிர்க்கணும். அதே போல் வண்டி வாகனத்தில் செல்லும்போது பாதுகாப்பு கவசங்கள்லாம் கண்டிப்பாக அணியணுங்க. மற்றவங்கள்ட்ட பேசும்போதெல்லாம் ரொம்ப நிதானமாக பேச வேண்டிய நாள் பார்த்திங்கன்னா இந்த சந்திராஷ்டம தினங்கள். அதனால் சந்திராஷ்டம தினங்களை அனுசரியுங்கள், வாழ்க்கையில் வளம் பெறுங்கள். மேலும் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் பணப்புழக்கம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 4, 5, செப்டம்பர் 8, 9, 10, செப்டம்பர் 15, 16, 17, 18, அதே போல் செப்டம்பர் 26, 27, 28 இந்த தேதிகளில் நிறைய பணப்புழக்கத்தை பார்க்க முடியும் மகர ராசிக்காரர்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கிருவலையும் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.